அஸ்ஸலாமு அலைக்கும். ஆயிரம் உதடுகள் ஆறுதல் கூறினாலும் 10 நிமிடம் தனிமையில் நமக்கு நாமே கொடுக்கும் தைரியம் மட்டுமே நம்மை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வைக்கிறது. தனியாக போராடுகிறேன், வெற்றி பெறுவேனா என்று யோசிக்காதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். மலைபோல் அறிவு இருந்தாலும் பொறுமைக்கு ஈடாகாது. கடல் அளவு பணம் இருந்தாலும் அன்பான குணத்திற்கு ஈடாகாது. நாளை என்ன செய்ய போகிறோம் என்று ரொம்ப யோசிக்காதே. யோசிப்பதெல்லாம் நடக்கப் போவதில்லை. கடவுள் நினைப்பது மட்டுமே நடக்கப் போகிறது. வாழ்த்தினாலும் தாழ்த்தினாலும் சிரித்துக்கொண்டே இரு. காலம் அவர்களுக்கு பதில் சொல்லும். முதல் முறை விழுந்து விட்டோம் என்று பயந்திருந்தால் மிதிவண்டி ஓட்டக்கூட பழகி இருக்க முடியாது. வாழ்க்கையும் அதுபோலதான். அஸ்ஸலாமு அலைக்கும்.